பிரசாத் சொன்ன பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பிட்டு சொல்லணுன்னாக்கா ஏன் வந்து கிருஷ்ணாவையும் ஸ்ரீகாந்தையும் சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
நான் வந்து அந்த போதைக்கு வந்து அடிமையாயிட்டேன். அந்த கொக்கைன் இல்லாமல் என்னால் இருக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து எனக்கு அது தேவைப்படுற பொருளாக மாறிடுச்சு. ஸோ நானே வந்து பல நேரங்களில் வந்து பிரசாத் கிட்ட வந்து எனக்கு அந்த கொக்கைன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து ஸ்ரீகாந்த் கொடுத்துருக்காரு.
சினிமாவை பொறுத்தவரையும் இந்த போதை கலாச்சாரங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை, சினிமாவை பொறுத்த வரைக்கும் போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள்லாம் பார்த்திங்கன்னா கோடிகளில் சம்பளம் வாங்குறாங்க. ஒரு நடிகர் புதுசாக இன்றைக்கி வராரு, ஒரு படம் ஹிட்டு கொடுத்துட்றாருன்னா அடுத்த படமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 2 கோடி கொடு, 1.5 கோடி கொடு, 3 கோடி கொடு, இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Thamizh Alai பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட Oscar movies producer Balaji Prabhu sir இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லாயிருக்கேன்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா திரையுலகத்தில் பரபரப்பாக போய்ட்டு நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன தான் சார் நடந்துச்சு?
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து போதை வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ஆச்சரியம்தான், என்ன நடந்துச்சு, என்ன திடீர்னு ஸ்ரீகாந்துக்கும் அதாவது வந்து போதை பொருளுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு மத்தியானத்துலேருந்தே இது பெரிய பேச்சாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்ரீகாந்தை எப்படி இது கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிரசாத்னு ஒருத்தர், அவர் யாருன்னா ஸ்ரீகாந்தை வச்சு தீங்கிரைன்னு ஒரு படம் வந்து தயாரிச்சிட்ருக்காரு. ஸோ 2022-23 காலகட்டங்களில் வந்து இந்த படம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னும் இந்த படம் முடியல. ஸோ அவரோட வந்து ஸ்ரீகாந்துக்கு வந்து ஒரு நல்ல நட்புறவு ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த பிரசாத்துங்கிறவர் பார்த்திங்கன்னா ஸ்ரீகாந்துக்கு போதை பொருள், அதாவது வந்து கொக்கைன் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து சில நேரங்களில் பயன்படுத்துறதுக்கு கொடுத்துருக்காரு. சில பார்ட்டி இதுக்கெல்லாம் ஸ்ரீகாந்த் போகும்போது பிரசாத்துங்கிறவர் வந்து இந்த கொக்கைன் வந்து ஸ்ரீகாந்த்கிட்ட கொடுத்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காரு. அதை 1-2 தடவை ஸ்ரீகாந்த் பயன்படுத்தினதுக்கப்புறம் ஸ்ரீகாந்துக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது வந்து சில நேரங்களில் மது குடிக்கும்போது புதுசாக மது குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அதனுடைய போதை வந்து உங்களுக்கு வேறு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்கும். ஏதோ ஒன்று.
இல்லை, ஃபஸ்ட்டு இவருக்கு அறிமுகன்றது வந்து அந்த தயாரிப்பாளர் கொடுக்கறதுனால தான் இவர் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரா சார்?
ஆமாம், அந்த தயாரிப்பாளர் கொடுக்கறதுனால தான் இவர் பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். ஸோ இவர் பயன்படுத்த ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து ஸ்ரீகாந்த் வந்து கோர்ட்டில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த போதைக்கு வந்து அடிமையாயிட்டேன், அந்த கொக்கைன் இல்லாமல் என்னால் இருக்க முடியல.
அந்த அளவுக்கு வந்து எனக்கு இது தேவைப்படுற பொருளாக மாறிடுச்சு. ஸோ நானே வந்து பல நேரங்களில் வந்து பிரசாத் கிட்ட வந்து எனக்கு அந்த கொக்கைன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து ஸ்ரீகாந்த் கொடுத்துருக்காரு. நான் தவறு செஞ்சிட்டேன் அப்படிங்கிறதையும் அவர் வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்காரு. ஜாமீனும் கேட்டிருக்காரு. ஜாமீனை கிடைக்குமானா இப்போ உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இன்னும் கொஞ்சம் சில நாட்கள் ஆகும். இந்த எப்படி சொல்கிறது, இந்த வழக்கை வந்து போலீஸார் வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க, அதான் உண்மை. ஸோ இப்போ இந்த பிரசாத் யார் அப்படின்னா, பிரசாத்துங்கிறவர் பார்த்திங்கன்னா ஏடிஎம்கேயில் ஐடி விங்கில் ஒரு முக்கியமான பிரபலமாக இருக்கார். இப்போ வந்து அவரை நீக்கிட்டாங்க ஏடிஎம்கேலேருந்து. ஸோ அவர் வந்து இந்த மாதம் 17ஆம் தேதி நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு ரெஸ்டோ பாரில் குடிக்கிறதுக்காண்டி போகிறாரு. ஸோ அவரோட சேர்ந்து பார்த்திங்கன்னா அஜய் வாண்டையார் அப்படிங்கிற ஒருத்தரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுனாமி சேதுபதி இன்னொருத்தர், இவங்கெல்லாம் கேங்காக அங்கே குடிக்க போகிறாங்க. அங்கே குடிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா இன்னொரு கேங்கோட இவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது. திடீர்னு ஏற்பட்ட ஒரு கலாட்டா தான், திடீர்னு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை தான். அது வந்து அடிதடியாக மாறுது, கைகலப்பாக மாறுது. இந்த பிரசாத்துங்கிறவர் வந்து ஒரு பாட்டில், பீர் பாட்டில் எடுத்து அந்த எதிர்ப்பில் இருக்கிற ஒருத்தர் தலையில் அடிச்சிட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 16-17 தையல் போட்டு ஒரு அபாயகரமான கட்டத்தில் தான் இருக்கார் இப்போ. ஸோ இப்படி இருக்கும்போது போலீஸ் இந்த வழக்கில் வந்து தலையிடுறாங்க. என்ன நடந்துச்சு, யார் நீங்கள் அப்படின்னு போகிறாங்க. வழக்கமாக பார்த்திங்கன்னா பாரில் இந்த மாதிரி சண்டையெல்லாம் நடக்கும். ரெண்டு பேர் குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணுறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்கிறது தான். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இல்லை ஹைஃபை பார்லாம் இது காமனாக நடக்கிற விஷயந்தான். அப்படி தான் போலீஸ் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் இந்த பிரசாத்தை பிடிச்சி விசாரிக்கும் போது தான் பார்த்திங்கன்னா இவர்கிட்ட வந்து கொஞ்சோண்டு போதைப் பொருள் இருந்திருக்கு, கொக்கைன் கையில் இருந்திருக்கு, இது இல்லாமல் கொஞ்சம் பணமும் வச்சுருந்துருக்காரு. நீங்கள் யார், என்ன, உங்கள் பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னும் போது நான் வந்து ஏடிஎம்கேல ஐடி விங்கில் இருக்கேன், நான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி போலீஸே அவர் மிரட்டியிருக்கார். மிரட்டுற தோணியில் வந்து இவர் பேசியிருக்காரு. இன்னும் வந்து விசாரிக்க விசாரிக்க பார்த்திங்கன்னா பல உண்மைகள் வந்து தெரிய ஆரம்பிக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த பிரசாத்துங்கிறவரே ஒத்துக்கிறார். அதை வந்து நான் வந்து போதைப் பொருள் வந்து ஒருத்தர்கிட்டருந்து வாங்கி நான் வந்து சினிமா துறையில் இருக்கிற பல பிரபலங்களுக்கு நான் சப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது யார் யார் அந்த பிரபலம்னு கேட்கும்போது ஸ்ரீகாந்துக்கெலாம் கொடுக்குறேன், நடிகர் ஸ்ரீகாந்துக்கு கொடுக்குறேன், கிருஷ்ணா கொடுக்குறேன், இன்னும் சிலருக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு யார்கிட்ட இருந்து இந்த போதைப் பொருள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து அவங்ககிட்ட தீவிரமாக விசாரிக்கிறாங்க. இப்போ பிரசாத் கிட்ட பிரசாத் சொல்கிறாரு, சங்ககிரியில் இருக்கிற பிரதீப்புங்கிறவர்கிட்ட வந்து நான் இதை வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ சங்ககிரியில் இருக்கிற பிரதீப் யார் அப்படின்னு வந்து போலீஸ் ஒரு வளையம் அது சுற்றி போகிறாங்க. சங்ககிரி இருக்கிற பிரதீப்பையும் இது பண்ணுறாங்க. பிரதீப் கிட்ட நீங்கள் எங்கே இந்த போதைப் பொருளை வாங்குறீங்க, உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நைஜீரியா சேர்ந்த ஒருத்தர் வந்து பெங்களூரில் இருக்கார், அவர் பேர் ஜான், அவர் தான் இதை வந்து எனக்கு சப்ளை பண்ணுறாரு. ரெகுலராக வந்து நான் அவர்கிட்ட இருந்து வாங்கி கிட்டத்தட்ட 7,000 ரூபாய்க்கு வாங்கி 12,000 ரூபாய்க்கு வந்து நான் இதை விற்றுட்ருக்கேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து பிரதீப் கொடுக்குறாரு. ஸோ இப்போ ஒரு சின்ன பாரில் நடந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து பெரிய லெவலில் அது உருமாற்றமாகி போதை பொருள் சப்ளை பண்ணுற ஒரு கேங்காக இவங்க இருக்காங்க. யார்? பிரசாத்து, பிரதீப்பு, ஜான் இவங்கெல்லாம். ஸோ போலீஸ் இதை கண்டுபிடிச்சோன்னே இப்போ ஸ்ரீகாந்த் மேலே, இன்னும் பல நடிகர்கள் மேலே, நடிகைகள் மேலே, இளம் இசையமைப்பாளர்கள் மேலேயெல்லாம் அவங்க வந்து குற்றம் சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் சப்ளை பண்ணுறோன்னு. பல சென்னையில் நடக்கிற பல ரெஸ்ட்ரோ பார்க்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஈசிஆரில் நடக்கிற பப் ஹவுஸில் எல்லாத்துலேயும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலே இதை விசாரித்ததுக்கப்புறம் தான் ஸ்ரீகாந்தை போய் போலீஸ் பார்க்குறாங்க. நேற்று காலையில் ஸ்ரீகாந்தை திடீர்னு போய் பார்க்கும்போது ஸ்ரீகாந்த் வந்து நான் போதைப் பொருள் வந்து அதாவது வந்து பழக்கமே எனக்கு கிடையாது அப்படிங்கிறது வந்து ஸ்ரீகாந்த் வந்து திட்டவட்டமாக மறுக்கிறாரு. ஆனால் போலீஸ்க்கு தெரியும் ஸ்ரீகாந்த் பயன்படுத்துகிறாங்கன்னு. எப்படி தெரியும்னா, ஏற்கனவே வந்து இவர் சொல்லிட்டார், யார் பிரசாத் சொல்லிட்டார், பிரதீப்பும் சொல்லிட்டார். இவங்க ரெண்டு பேர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வச்சு இது உண்மையாங்கிறது வந்து போலீஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஸ்ரீகாந்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஐஎஸ்னு ஒரு குரூப் இருக்காங்க. அவங்களுடைய வேலை என்னென்னா ரகசியமாக வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுறது, அவங்க பேசுகிற ஃபோன் கால்ஸை டேப் பண்ணுறது, இதுதான் அவங்களோட வேலை. இப்படி பார்க்கும்போது அவங்க இப்படி தேடி கண்டுபிடிக்கும் போது அவர் உண்மையாலுமே போதைப் பொருள் பயன்படுத்துகிறாரு, வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே ஊர்ஜிதமாக தெரிய வருது. ஏன் அப்படின்னா ஸ்ரீகாந்தை போய் திடீர்னு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு பிரபல நடிகராக இருக்கார். ஒருவேளை கூப்பிட்டு சம்பந்தமே இல்லாத வழக்காக மாறிடுச்சுன்னா சிக்கலாயிரும். அதனால் தீர விசாரித்ததுக்கப்புறம் தான் ஸ்ரீகாந்தை போய் கூப்பிட்றாங்க. ஸ்ரீகாந்த் மறுக்கிறார், நான் பயன்படுத்தலைன்னு மறுக்கிறார். ஸ்ரீகாந்த் வந்து மறுத்ததுக்கப்புறம் போலீஸ் வந்து வாங்க விசாரணைக்குன்னு கூட்டிகிட்டு நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே கேட்குறாங்க, அங்கேயும் மறுக்கிறார். சரி பரவாயில்ல வாங்கன்னு ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போய் பிளட் சாம்பிள்லாம் எடுக்கிறாங்க. ஸோ பிளட் சாம்பிளோடைய ரிசல்ட் என்ன சொல்லுது அப்படின்னா ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறத டாக்டர்ஸ் வந்து ஊர்ஜிதப்படுத்துகிறாங்க. ஊர்ஜிதப்படுத்தினோன்னு போலீஸ் வந்து மறுபடியும் ஸ்ரீகாந்த் கேட்குறாங்க, உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் பயன்படுத்துறது வெளிப்படையாக பிளட் சாம்பிளில் வந்துருச்சு, இதுக்கு மேலே நீங்கள் மறைக்காதீங்க, நீங்கள் உண்மையை சொன்னால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது வந்து ஒரு பெரிய கேங்கு, போதை இப்போ சப்ளை பண்ணுறதுங்கிறது தவறான ஒரு கேங்கு, அந்த கேங்கில் நீங்கள் வந்து இப்போ வந்து சிக்கியிருக்கிறீங்க, அதனால் கரெக்டாக சொல்லுங்கன்னும் போது ஸ்ரீகாந்த் அப்போ சொல்கிறாரு, நான் பயன்படுத்தினது உண்மை தான், ஆனால் வந்து நான் யாருக்கும் சப்ளை பண்ணல அப்படிங்கிறாரு. ஆனால் போலீஸ்க்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம்னா, ஸ்ரீகாந்த் வந்து இந்த போதைப் பொருளை வந்து பல தடவை வந்து இந்த பிரசாத்லேருந்து வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 4.75 லட்ச ரூபா பணம் வந்து கொடுத்துருக்கிறாரு இந்த பிரசாத்துக்கு. ஜிபே மூலமாக அனுப்பிச்சிருக்காரு. இந்த ஆதாரமெல்லாம் வந்து போலீஸ் கையில் இருக்குது. 40 தடவைக்கு மேலே வந்து இந்த பிரசாத்துங்கிறவர் ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருள் சப்ளை பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஸ்ரீகாந்த் இவ்வளோ பெரிய பணம் கொடுத்து இவ்வளோ போதைப் பொருளை வாங்கி அவரே பயன்படுத்தினாரா, இல்லை வேற யாருக்காவது கொடுத்தாரா, அதாவது பணத்துக்கு வித்தாரா, இல்லை நட்பு ரீதியில் டேய் மச்சான் சூப்பர்ரா சாப்பிட்டு பாடுறா அப்படி கொடுத்தாரா அப்படிங்கிற விசாரணையெல்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பயன்படுத்தியிருந்தார் அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்து இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் தாமதப்படுத்தியிருக்கலாம். இந்த அளவுக்கு வந்து சீரியஸான ஒரு ஆக்ஷன் எடுத்து கைது பண்ணி நேத்திக்கிறவே பார்த்தீங்கன்னா புழல் ஜெயிலில் அடைச்சதுக்கான காரணம் என்னென்னா, போலீஸ் வந்து நம்புகிறாங்க ஸ்ரீகாந்த் வந்து பயன்படுத்தினது இல்லாமல் அதை சப்ளையும் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நம்புகிறாங்க.
பிரசாத் சொன்ன பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பிட்டு சொல்லணுன்னாக்கா ஏன் வந்து கிருஷ்ணாவையும் ஸ்ரீகாந்தையும் சொல்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை இங்கே அதாவது பிரதீப் என்று சொன்னேன் இல்லையா, அதாவது பிரசாத் வந்து இங்கே இருக்கார் சென்னையில்.
ம்.
பிரதீப்ங்கிறவர் சங்ககிரியிலேருந்து இதை வாங்கி சப்ளை பண்ணுறார் இல்லையா, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் போலீஸ்கிட்ட கொடுக்குறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரசாத்துங்கிறவர் டிமாண்டாக இருக்கிற பல நேரங்களில் வந்து என்கிட்ட வந்து போதைப் பொருள் கேட்டிருக்காரு, கொக்கைன் கேட்டிருக்காரு. நான் சொல்லியிருக்கேன், இல்லை இப்போ டிமாண்டாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ வந்து இல்லை எனக்கு தேவைப்படுது, எவ்வளோ பணமானாலும் பரவாயில்ல, நடிகர் ஸ்ரீகாந்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியே என்கிட்ட கேட்டிருக்காரு அப்படின்றத வந்து பிரதீப் சொல்லியிருக்கார் போலீஸ்கிட்ட அந்த ஸ்டேட்மெண்ட்டை.
அவரை வச்சு பல காரியங்கள் சாதிக்கணும் அப்படின்னு
ஆமாம், அவரை வச்சு பல காரியங்கள் சாதிக்கணும் அப்படின்னும் பிரசாத் வந்து சொல்லியிருக்காரு பிரதீப் கிட்ட.
அது எந்த மாதிரியான இதாக இருக்கும் சார்?
நிறைய விஷயங்கள் இருக்குது சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதாவது வந்து செகண்டரியாக பிஸ்னஸ்ன்னா நிறைய பிஸ்னஸ் இருக்குது. ஒருத்தரை வச்சு ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்னா பல வேலைகள் அதில் இருக்குது. அதை நம்ம ரொம்ப வெளிப்படையாக அதுக்குள்ளே போக வேண்டாம், நான் அதுக்கு நான் அது விட்டுருவோம். அந்த மாதிரி சொல்லி வாங்கியிருக்காரு பல நேரங்களில் அப்படின்றது ஸ்டேட்மெண்ட் வந்து பிரதீப் சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறார் பிரதீப்னா, ஸ்ரீகாந்துக்கு வந்து பிரசாத் வந்து இந்த கொக்கைன் கொடுத்த போது கிருஷ்ணாவும் பல நேரங்களில் கூட இருந்திருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் கொக்கைனை வந்து பயன்படுத்தும் போது நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன் பல நேரங்களில் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. ஸோ இதன் அடிப்படையில் ஸ்ரீகாந்தை வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ 3 பிரிவின் கீழே ஸ்ரீகாந்தை வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போதைப் பொருள் பயன்படுத்தினது குற்றம், சட்டப்படி குற்றம்.
ம்.
போதைப் பொருள் பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் பொது இடத்துல பயன்படுத்தியிருக்கார், ரெஸ்டோ பார் மாதிரியான இடங்கள்ல. ஸோ அது ஒரு குற்றம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இந்த வாங்கின போதைப் பொருளை அவர் மட்டும் பயன்படுத்தாமல் அவருடைய நண்பர்களுக்கு கொடுத்துருக்காரு. காசுக்காண்டியா இல்லை நட்புக்காண்டியா சும்மா கேஷுவலாக கொடுத்தாரோ, ஆனால் கொடுத்துருக்காரு, அது ஒரு குற்றம். இது இல்லாமல் இப்படி ஒரு போதை கும்பலோட தொடர்பில் இருந்தது குற்றம். ஓகே, இந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் சப்ளை பண்ணுற கும்பல் இருக்காங்கன்னு தெரிஞ்சு அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தாமல் இருக்கார் பார்த்தீங்களா, அது ஒரு குற்றம். ஸோ ஒரு குற்றவாளிக்கு துணை போகிறதுங்கிறது ஒரு குற்றம் தான். ஸோ இப்படி பல வழக்குகளில் வந்து ஸ்ரீகாந்த் வந்து இப்போ வந்து முடக்கிட்டாங்க, கிட்டத்தட்ட வந்து ஜெயிலில் போட்டாங்க. இன்றைக்கி மறுபடியும் கோர்ட்டு கூட்டிகிட்டு வந்தப்போ ஜாமீன் கேட்டுக்காரு, ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு. இன்னும் 3 நாள் பார்த்தீங்கன்னா போலீஸ் விசாரணை எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஜெயிலில் இருக்கார் யார், அந்த பிரசாத்துங்கிறவர் குண்டர் சட்டம் பாஞ்சிருச்சு அவர் மேலே, ஜெயிலில் இருக்கார்.
ஆமாம்.
அவரையும் ஸ்ரீகாந்தையும் ஒன்றா உட்கார வச்சு விசாரணை நடக்க போகுது கூடிய விரைவில்.
ம்.
அதுக்கான வேலைகளை வந்து போலீஸ் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ அப்படி 2 பேரும் ஒன்றா உட்கார வச்சு விசாரிக்கும் போது ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் வந்து மறைக்க முடியாது, நேரடியாக பல விஷயங்களை வெளியே வந்துடும். ஸோ அப்படி வெளியே வந்தால் இதில் வந்து யார் யாருக்கு இன்னும் தொடர்பு இருக்குது, யார் யாருக்கு சினிமாவில் உள்ளவங்களுக்கு இந்த போதைப் பொருள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அதாவது வந்து பிரசாத் யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க, பிரசாத் கிட்டேருந்து வாங்கின ஸ்ரீகாந்த் யார் யார் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு வரும்.
ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் ஹிட்டு கொடுக்கல. ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்ரீகாந்த் வந்து ஒரு 3 படம் ஹிட்டு, அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் ரோலு இந்த மாதிரி தான் நடிச்சிருந்தாரு. கிருஷ்ணாவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னாக்கா dhanush கூட நடித்ததாகட்டும், இன்னும் சைடு ரோல் மாதிரி தான் அவரும் பண்ணியிருக்காரு. அவர் சோலோவாக ஹீரோவை பண்ணும்போது எந்த படமும் வெற்றிகரமாக அமையலைன்னு சொல்லலாம். ஆனால் கிருஷ்ணாவை பொறுத்தவரையும் விஷ்ணுவர்தனோட தம்பின்ற ஒரு அடைமொழி மட்டும்தான் அவருக்கு வந்து பெரிய அளவில் இருக்குது. எதனால் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பழக்கம் வந்திருக்கும் சார்?
இல்லை, ஸ்ரீகாந்த் வந்து ரோஜா கூட்டம் படத்தில் அறிமுகமாகறாரு. அந்த படத்தில் அறிமுகமான ஃபஸ்ட்டு படமே பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஸ்ரீகாந்த் வந்து எல்லார்ட்டையும் போய் சேர்றாரு. பெரிய நடிகனாக பார்க்குறாங்க ஸ்ரீகாந்தை. எல்லாருமே ஸ்ரீகாந்தை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனோடனே பார்த்திங்கன்னா ஒரு 7-8 தயாரிப்பாளர்கள் வந்து ஸ்ரீகாந்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்தடுத்த படங்களை வந்து ஸ்ரீகாந்த் வந்து சரியாக தேர்வு செய்யலை, அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏப்ரல் மாதத்தில்னு ஒரு படம் வந்துச்சு, அப்புறம் மனசெல்லான்னு ஒரு படம் வந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்த்திபன் கனவுன்னு ஒரு படம் வந்துச்சு. ஒரு சில படங்களுக்கு அப்புறம் ஸ்ரீகாந்தோடைய கதை தேர்வுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது சரியில்லாதனால தொடர்ந்து வந்து தோல்விகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் ஸ்ரீகாந்த் வந்து அதாவது வந்து ஒரு காதல் நாயகனாக ஒரு காதலிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான கேரக்டர்ஸ்லேருந்து இந்த பார்த்திபன் கனவு, ரோஜா கூட்டம் எல்லாமே அப்படி தான் இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேருந்து தன்னை வந்து ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. சில படங்கள் பார்த்திங்கன்னா ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆக்ஷன் ஹீரோவாக நடித்த எந்த படமுமே ஸ்ரீகாந்துக்கு ஓடலை. மக்கள் வந்து ஸ்ரீகாந்தை வந்து ஒரு ஆக்ஷன் கதாநாயகனாக ஏற்றுக்கல. ஸோ அந்த பாயிண்டில் வந்து ஸ்ரீகாந்த் பெரிய லெவலில் தோல்வி அடைஞ்சு உள்ளதும் போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து பட வாய்ப்புகளே மொத்தமாக இழந்துறாரு. இப்போ கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் விஷ்ணுவர்தனோட தம்பி, அதுதான் பெரிய அடையாளம். இருந்தாலும் கிருஷ்ணா 1-2 படங்களில் கழுகு மாதிரி படங்களில் நடிக்கிறாரு. வந்தபோது பரவாயில்ல அப்படின்னாங்க. கிருஷ்ணாவுக்கு வந்து ஸ்ரீகாந்துக்கு இருந்த வரவேற்பெல்லாம் கிடையாது, ஓகே அப்படின்னா. கிருஷ்ணாவை எத்தனை பேருக்கு தெரியும்னா நிறைய பேருக்கு தெரியாது, உண்மைதான். அந்த மாதிரி ஒரு
விஷ்ணுவர்தனோட தம்பியாக தான் எல்லாருக்கும் தெரியுமே.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அடுத்தடுத்து dhanush ஓட ஏதோ ஒன்று பண்ணி நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துடலான்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் மக்கள் ஏற்றுக்கணும். இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து பிரபல நடிகராகிறதுங்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் ஒத்துக்கிட்டால் தான் நம்ம பிரபல நடிகராக மாற முடியும். ஸோ அப்படி ஒரு சிக்கல் வந்து கிருஷ்ணாக்கும் ஆகிப்போச்சு. ஸோ ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் பார்த்திங்கன்னா அதாவது வந்து பட வாய்ப்புகள் இல்லாமல் இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஒன்று வந்து அவங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தம், அதாவது நம்ம வந்து நல்லா வரணுமே ஆனால் வர முடியலையே அப்படிங்கிற, நமக்கு ஃபைட்டு தெரியும், டான்ஸு தெரியும், நடிப்பு தெரியும், எல்லாம் இருந்தும் நம்மளை ஒத்துக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம், ஒரு ஏக்கம் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கும். அது வந்து ஒரு காலகட்டத்தில் உருமாறி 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 மன அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ இந்த மன அழுத்தத்தை கொடுக்கும்போது அதுலேருந்து ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தோணும். ஸோ அப்படி தோணும் போது இந்த மாதிரி பார்ட்டிஸ், ரெஸ்டோ பாரு, கிளப்பு, ECR பங்களாவில் நடக்கிற பார்ட்டிஸ், இதுல எல்லாம் வந்து போய் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் அமையும். அப்படி அமையும் போது இவங்கெல்லாம் அந்த மாதிரி போயிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களாக மாறிக்கிறாங்க. யார்? கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்தும். ஸோ பல இடங்களில் இவங்க போய் இந்த மாதிரி வந்து இப்போ அது எப்படி சொல்கிறது, மது அருந்த போய் அது ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி சொல்கிறது, கொக்கைன் அளவுக்கு போதைப் பொருளை சாப்பிட்ற அளவுக்கு மாறி போச்சு. இந்த சிக்கல் என்னென்னா இவங்க வந்து ஃப்ரீயாக இருக்காங்க, வேலை இல்லை, ஒன்றுமே என்ன செய்கிறதுன்னு தெரியல. சரி ஏதோ ஒன்று பண்ணுவோம், ஜாலியாக இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஜாலியாக இருக்குங்கிறது நினைக்கும் போது அது ஒரு அளவு கடந்துருது. அளவு கடக்கும்போது வினையாக மாறிடுது.
Okay sir. Sir இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சினிமாவை பொறுத்த வரையும் இந்த போதை கலாச்சாரங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை, சினிமாவை பொறுத்த வரைக்கும் போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள்லாம் பார்த்திங்கன்னா கோடிகளில் சம்பளம் வாங்குறாங்க. ஒரு நடிகர் புதுசாக இன்றைக்கி வராரு, ஒரு படம் ஹிட்டு கொடுத்துட்றாருன்னா அடுத்த படமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 2 கோடி கொடு, 1.5 கோடி கொடு, 3 கோடி கொடு, இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ புதுசாக வர நடிகர்களே பார்த்திங்கன்னா கோடிகளில் சம்பளம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க அடுத்த ரெண்டாவது படத்தில். ஸோ இப்படி இருக்க பணங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. இன்னொன்று என்னென்னா, அந்த சினிமா சர்க்கிள்னு ஒன்று இருக்குது பார்த்திங்களா, அதில் பொதுவாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நட்பை வந்து உருவாக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சோஷியல் கேதரிங்கில் கலந்துக்கணும். சோஷியல் கேதரிங்னா இந்த மாதிரி தான் பார்ட்டிஸு, பப்பில் போகிறது எல்லாம் கலந்துக்கிட்டு இந்த தண்ணி அடிக்கிறது, ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறது, அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளை கலந்துக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இன்ட்ராக்ஷன்னா ஒரு தொடர்பு ஒன்று ஏற்படும். அந்த தொடர்பு இருந்தால் என்ன ஆகும்னா ஒருத்தர் ஒருத்தர் சிபாரிசு பண்ணுவாங்க. இந்த ஸ்ரீகாந்துங்கிற ஒரு நடிகர் இருக்கார், அவர் நல்லா நடிப்பார், இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு வேற ஒரு பிரபல நடிகர் சொல்லுவார்.
இந்த மாதிரியெல்லாம் பப்புக்கு ரெஸ்டோ பார்க்கெலாம் போனால் தான் இந்த மாதிரி வாய்ப்பு வருமா?
இல்லை, சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குடின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கெட் டுகெதர்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த கெட் டுகெதரில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா தான் அது ஒரு குவாலிஃபிகேஷன். அது அந்த தகுதி இல்லாத பலர் வந்து குடிக்காத, சிகரெட் குடிக்காத, இதெல்லாம் தவறு. ஆனால் வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஒரு உத்தமனாக இருந்தீங்கன்னா உங்களை வந்து தள்ளி வச்சுருவாங்க. அவன் அவன் அழைக்க மாட்டான்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு தள்ளி வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் எல்லாரோடையும் மிங்கிள் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தொடர்புகள் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இது காரணமே தவிர வேறு காரணம் கிடையாது. இது வந்து நிறைய பேர் சினிமாவில் வந்து இப்போ வந்து பப்பு பாரெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன்ல, கல்ச்சரே மாறிப்போச்சு. இது சினிமாவில் மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் ஈசிஆரில் போய் பார்த்தீங்கன்னா நைட் நேரங்களில் நிறைய பீச் ஹவுசஸ்லாம் பப்பு பார் மாதிரி, பப்பு பார் கிடையாது, ஒரு பர்த்டே பார்ட்டிங்கிற மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்டு, அங்கே ஸ்விம்மிங் பூலோட ஒரு 4-5 ரூமோட எல்லாம் கொடுக்குறாங்க, போகிறாங்க, தரக்கடிக்கிறாங்க.
பார்ட்டி. ஆ.
எங்கே நீங்கள் பாருங்களேன், ஒரு காலத்தில் ஒரு பேச்சுலர்ஸ் பார்ட்டி அப்படின்னா மச்சான் சரக்கு இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ அப்படி இல்லை, எது தொட்டாலும் சரக்கு தான். ஒரு கார் வாங்கினா சரக்கு, ஒரு வீடு வாங்கினா சரக்கு, ஒரு பைக் வாங்கினா சரக்கு, ஒன்றுமே இல்லை, ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சா சரக்கு, எதுக்குனாலும் சரக்கு தான். பாண்டிச்சேரி போகலாமா அங்கே போகலாமான்னும் போது கல்ச்சரே மாறி போச்சு. இன்னொரு காரணம் என்ன தெரியுமா, இந்த OMR ரோட்ல எல்லாம் ஐடி பீப்புள்ஸ் நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இன்றைக்கி நினைக்க முடியாத சம்பளங்கள் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் ம்.
இது எப்படி சினிமாவில் பெரிய கோடிகளில் சம்பளம் கிடைக்குதோ அவங்களுக்கு பெரிய லட்சங்களில் சம்பளம் கிடைக்குது. 2 லட்சம் 3 லட்சம்லாம் கிடைக்கும்போது அந்த பணத்தை எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரில, ஜாலியாக செலவழிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அங்கே தான் பிரச்சனை. அந்த மாதிரி சிக்கலில் தான் நிறைய பேர் மாட்டுறாங்க. இன்றைக்கி கலாச்சாரமே பல நேரங்களில் சீரழிஞ்சு போகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா சார், சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஹைதராபாத்தில், இப்போ பெங்களூரில், இப்போது நம்ம கோலிவுட்டில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காயடுல இருக்கிற அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பார்ட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னாக்கா 48 லட்சம் அப்படின்றாங்க. இது அடுத்தடுத்து இந்த மாதிரி ஒரு தகவல் வந்துக்கிட்டே இருக்குது சார். இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நிறையா தகவல் வந்து சமீபத்தில் பரவிட்டுருக்கு. நிறையா இப்போ எப்படி சொல்லுது, போதைப் பொருளுக்கு போதைப்பொருள் உட்கொள்கிறவங்கள வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா ஷாருக் கானோட பையனை பிடிச்சாங்க. அது அவர் எப்படியோ அதை வந்து மீட்டெடுத்தார், என்ன பண்ணுறான்னு தெரில. அந்த வழக்குலேருந்து பையனை மீட்டெடுத்து கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகானோட பையன், அவர் இங்கே வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி போதைப் பொருள் சப்ளை பண்ணார் அப்படிங்கிற வழக்கில் வந்து அவர் கைதாகி ஜெயிலில் இருந்தார். இப்போ ஜாமீனில் இருக்கார். ஸோ இப்போ வந்து ஒரு பாடகி இருக்காங்க, அதாவது வந்து நம்ம தக் லைஃப்பில் சிங்கிச்சான் பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தெலுங்கில் பாடினவங்க மங்லின்னு ஒரு பாடகி.
ம்
அவங்க வந்து ஆந்திராவில் ஹைதராபாத்தில் எங்கேயோ வந்து ஒரு பர்த்டே பார்ட்டியில் கலந்துக்கும் போது அவங்களும் கொக்கைன் சாப்பிட்டு அவங்களும் பார்த்திங்கன்னா கைதாகி அவங்களுக்கும் பல பிரச்சனைகள் ஆச்சு. நிக்கி கல்ராணின்னு ஒரு நடிகை இருக்காங்கல்ல, அவங்களுடைய தங்கை சஞ்சனா கல்ராணி, அவங்க 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதே மாதிரி வழக்கில் சிக்கினாங்க.
ராணி.
அப்போ கூட அவங்க வந்து அவங்களுக்கும் இதே பிரச்சனை தான். அந்த போதைப் பொருள் உட்கொண்டதோடு இல்லாமல் போதைப் பொருளை பல பேருக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த நேரங்களிலே பல நடிகைகளுடைய பேர், நடிகர்களுடைய பேர், இசையமைப்பாளர்களுடைய பேரெல்லாம் அடிபட்டுச்சு. ஆனால் அடுத்தடுத்து ஒன்றும் நடக்கலை. பல நேரங்களில் இதெல்லாம் வந்து சினிமாவில் வந்து சாதாரணமாக நடக்க ஆரம்பிச்சு. ஒரு காலத்தில் அதாவது குடி, சிகரெட்டு இப்படின்னு இருந்தது. இன்றைக்கி வந்து இந்த போதை கலாச்சாரமும் சினிமாக்குள்ளே வந்துருச்சு. இந்த போதை கலாச்சாரம் சினிமாக்குள்ளே வர்றதுக்கு மெயினான ஒரு காரணம் என்னென்னா, இன்றைக்கி அவங்களுக்கு கிடைக்கிற எக்ஸஸான சேலரி, அதிகமான ஊதியம், தனக்கு இந்த படத்தில் நடித்தா இந்த ஊதியம் ஓகே அப்படிங்கிற லெவலை மீறி கோடிகளில் கொடுக்கும்போது அந்த பணத்தை வீடு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே என்ன எப்படி செலவழிக்கலாம், என்ன செலவழிக்கலாம்னு அவங்களுக்கு தெரியல. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மூடுக்கு வராங்க. இந்த மாதிரி கலாச்சாரங்கள் போயிட்டுருக்கு.
ஓகே சார், உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.